அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மகாளய பட்சம் 3ஆம் நாள் முன்னோர்களின் சாபம் நீங்க, உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர் சாபம், பித்ரு சாபம் இருக்குன்னு ஜோதிடர்கள் அல்லது குறிப்பாக்குறவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முன்னோர்கள் சாபம் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால், மகாளய பட்சம் 3ஆம் நாள் இந்த உணவை உங்கள் முன்னோர்களுக்கு படைத்து மனமுருகி வழிபாடு செய்தால் நிச்சயமாக முன்னோர் சாபம் நீங்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை 2/10/2024. இறந்தவர்கள் ஆத்மாக்கு சாந்தி செய்ய ஆத்மசாந்தி, மோட்ச சாந்தி, தர்ப்பண சாந்தி பூஜை காசியில் மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய பட்சம் 3ஆம் நாள் காகத்திற்கு அவல் பொறி பிரசாதமாக வையுங்கள். அவல் பொறி காகத்திற்கு பிரசாதமாக வைக்கலாம் அல்லது பொட்டுக்கடலை பிரசாதமாக வைக்கலாம். உங்கள் வீட்டில் முன்னோர் படத்திற்கு முன்பாக அவல் பொறி அல்லது பொட்டுக்கடலை பிரசாதமாக வையுங்கள். ஆக மகாலய பட்சம் 3ஆம் நாள் முன்னோர்களுக்கு படைக்க வேண்டிய பிரசாதம் அவல் பொறி அல்லது பொட்டுக்கடலை வைத்து முன்னோர்கள் சாபம் நீங்கி மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற அற்புதமான மாந்திரீக ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து இந்த சேனலில் பதிவிடப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.